Hi all, welcome to N R M R B. Today நம்ம பார்க்க போற topic exocrine gland. Exocrine gland அப்படின்னா என்ன? எக்ஸோ எக்ஸோ அப்படின்னாவே வெளியில, கிரைன் அப்படின்னாவே வந்து அது வந்து ஒரு சப்ஸ்டன்ஸ் அப்படி இல்லைன்னா ஹார்மோன் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய கிளாண்ட் அப்படின்னு அர்த்தம். Exocrine கிளாண்ட் அப்படின்னாவே அதுல டக்ட் இருக்கும், அதாவது நாளம் உள்ள சுரப்பி அப்படின்னு சொல்லி தமிழ்ல சொல்லுவாங்க. டக்ட் அப்படின்னா என்னன்னா ஒரு குழாய் போன்ற ஒரு அமைப்பு. ஒரு இடத்துல செக்ரீட் ஆகி இதுல இருந்து இந்த குழாய் மூலமா போய் வேற ஒரு இடத்துல அதோட ஆக்சனை ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ ஒரு இடத்துல ப்ரொடியூஸ் ஆகி இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு ஒரு குழாய் மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். இதை தான் டக்ட்னு சொல்றோம். ஸோ டக்ட் இருந்துச்சு அப்படின்னா அது Exocrine கிளாண்ட். இது வேற வேற ஆர்கன்ல வேற வேற இடத்துல பிரசன்ட் ஆகிருக்கும் இந்த Exocrine கிளாண்ட். அது இப்ப ஐல இருக்கு, அடுத்தது மவுத்ல இருக்கு, ஸ்கின்ல இருக்கு, ஸ்டொமக்ல இருக்கு, பிரெஸ்ட்ல இருக்கு, லிவர்ல இருக்கு, பேன்க்ரியாஸ்ல இருக்கு, இன்டெஸ்டைன்ல இருக்கு. இப்ப இதுல ஐல இருக்கக்கூடிய கிளாண்ட் வந்து லாக்ரிமல் கிளாண்டுன்னு சொல்லுவாங்க. நம்மளோட ஐ லீட் இருக்கு இல்லையா, ஐ லீடுக்கு மேல லாக்ரிமல் கிளாண்டு பிரசன்ட் ஆயிருக்கும். இதுல இருந்து லாக்ரிமல் ஃப்ளூயிடு செக்ரேட் ஆகும். இந்த லாக்ரிமல் ஃப்ளூயிடு என்ன பண்ணுது, நம்ம கண்ணை வந்து அடிக்கடி திறந்து திறந்து மூடுறோம், கண்ணை உருட்டுறோம். ஸோ இந்த மாதிரி டைம்ல வந்து கண்ணு வந்து ட்ரை ஆகாம இருக்கிறதுக்காக அந்த இடத்துல வந்துட்டு லூப்ரிகண்ட் எஃபெக்டை கொடுக்கும், மாய்ஸ்சரைசேஷன் எஃபெக்டை கொடுக்கும். இதுக்கு தான் இந்த வந்து லாக்ரிமல் கிளாண்டு நமக்கு பயன்படுது. இப்போ நம்ம மெடிக்கல் ஷாப்ல கூட பார்த்தீங்கன்னா லாக்ரிமல் ஜெல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அந்த ஜெல்லு, அந்த க்ரீமு அதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்குலாம் ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்ணு காஞ்சு போயிடுது, கண்ணு எரியுது, ட்ரை ஆயிடுது, ஹீட் ஆயிடுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்துட்டு லாக்ரிமல் கிளாண்டோட செக்ரேஷன் கம்மியா இருக்கிறதுனால இந்த மாதிரி கிளாண்ட் வந்து அந்த லாக்ரிமல் ஃப்ளூயிடை செக்ரேட் பண்ணி நம்ம ஐயை ப்ரொடெக்ட் பண்ணுது. அடுத்து பாருங்க மவுத்துல. மவுத்துல என்ன இருக்கும்? சலைவரி கிளாண்ட் இருக்கும். அந்த சலைவரி கிளாண்ட் என்ன பண்ணும்? சலைவாவை செக்ரேட் பண்ணும். அந்த சலைவா என்ன பண்ணும்? மவுத்துல இருக்கக்கூடிய ஃபுட்டை நம்ம டைஜஷன் ஆகிறதுக்காக ஹெல்ப் பண்ணும். அப்போ மேக்ரோ மாலிகுலா இருக்கக்கூடிய ஃபுட்டெல்லாம் வந்து சலைவா அந்த வாயிலேயே வந்துட்டு இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஃபுட்டுல ஸ்டார்ச்சை வந்து அந்த இடத்துலயே வந்து அப்சர்ப்ஷன் பண்றதுக்கு, டைஜஷன் பண்றதுக்கு, இதுக்கெல்லாம் வந்துட்டு சலைவா மேக்சிமம் தேவைப்படும். அதாவது அமைலேஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபுட்டு வந்து வலிக்கிக்கிட்டு உள்ள போற மாதிரி வாயில மற்ற இடத்துல இருக்கக்கூடிய அந்த மியூக்கஸ் மெம்பரேன்னு சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் டேமேஜ் ஆகாம ஒரு லூப்ரிகண்ட் எஃபெக்டை கொடுத்து அந்த டிஷ்யூல இருந்து டிஷ்யூ டேமேஜ்ல இருந்தும் இந்த சலைவா வந்து காப்பாத்துது. இதுக்காக இந்த சலைவா தேவைப்படுது. அடுத்து ஸ்கின். ஸ்கின்ல என்ன இருக்கு? ஸ்வெட் கிளாண்ட் இருக்கு. அந்த ஸ்வெட் கிளாண்ட் என்ன பண்ணும்? ஸ்வெட்டிங்கை ப்ரொடியூஸ் பண்ணும். ஸ்வெட்டிங் எதுக்கு யூஸ் ஆகுது? நம்ம பாடியில இருக்கக்கூடிய டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்றதுக்கும், அடுத்தது பாடியில இருக்கக்கூடிய அன்வான்ட் வேஸ்ட் ப்ராடக்ட்டை வந்து எக்ஸஸா இருக்கக்கூடிய சால்ட் இதெல்லாம் வந்துட்டு வெளியில எக்ஸ்கிரீஷன் பண்றதுக்கு இந்த ஸ்வெட்டிங் கிளாண்ட் தேவைப்படுது. அடுத்தது ஸ்கின்ல வந்து சீபம் ப்ரொடியூஸ் பண்றது என்ன சீபம் ப்ரொடியூஸ் பண்ணும்? செபேசியஸ் கிளாண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த செபேசியஸ் கிளாண்ட் வந்து ஸ்கின்ல பிரசன்ட் ஆயிருக்கு. அது வந்து சீபத்தை ப்ரொடியூஸ் பண்ணுது. அந்த சீபம் எதுக்கு அப்படின்னாக்க, சீபம் அப்படின்னாவே அது வந்து ஒரு ஆயிலி கண்டென்ட் சப்ஸ்டன்ஸ். இது வந்து நம்ம ஹேர் பாலிகுல்ஸ் எல்லாம் பிரசன்ட் ஆயிருக்கும். ஸோ இப்போ ஹேர் வந்து கீழே விழாம இருக்கிறதுக்கும் அதை ப்ரொடெக்ட் பண்றதுக்கும், அடுத்தது ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆகி ஸ்கின் வந்து டேமேஜ் ஆகாம இருக்கிறதுக்காக ஸ்கின்ல வந்து ஆயில் எஃபெக்டை கொடுக்கறது இந்த செபேசியஸ் கிளாண்ட் தான். ஸோ அதனால தான் நம்மளாம் வந்து பாருங்க, உடம்புக்குலாம் தேங்காய் எண்ணெய் தடவுங்க, உடம்புல தேங்காய் எண்ணெய் தடவுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அடுத்தது ஸ்டொமக்கு. ஸ்டொமக்ல இருக்கக்கூடிய கிளாண்ட் என்ன ப்ரொடியூஸ் பண்ணுது? என்சைமை ப்ரொடியூஸ் பண்ணுது. அந்த என்சைமை ப்ரொடியூஸ் பண்ணி அங்க இருக்கக்கூடிய ஃபுட் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் வந்து பிரேக் டவுன் பண்ணி அங்க இருக்கக்கூடிய ஃபுட்டை வந்து அப்சார்ப் பண்ணி அதுல இருக்கக்கூடிய நியூட்ரிஷன்லாம் அப்சார்ப் பண்ணி நம்ம உடம்புக்கு கொடுக்கறதுக்காக அந்த ஸ்டொமக் யூஸ் ஆகுது. ஸ்டொமக்ல இருக்கக்கூடிய கிளாண்ட் ப்ரொடியூஸ் பண்ற என்சைம் யூஸ் ஆகுது. அடுத்தது பிரஸ்ட். பிரஸ்ட்ல என்ன இருக்கும்? மெமரி கிளாண்ட் இருக்கும். அந்த மெமரி கிளாண்ட் எதுக்கு? Produce milk. So அப்போ வந்துட்டு ரிச் நியூட்ரிஷன் ரிச் ப்ராடக்ட் ரிச்சாக இருக்கக்கூடிய மில்கை வந்து பேபிக்கு நம்ம கொடுக்கறனால அது வந்து இம்யூன் சிஸ்டத்தை ப்ரொடெக்ட் பண்ணுது பேபிக்கு. அடுத்தது லிவர். லிவர் என்ன பண்ணுது? லிவர் வந்து பைல் ஆசிடை வந்து செக்ரேட் பண்ணுது. அதாவது பைல் ஜூஸை செக்ரேட் பண்ணுது. அந்த பைல் ஜூஸ் என்ன? பிலிவர்டின், பிலிவர் பிலிருபின் இந்த மாதிரி எல்லாம். இது வந்துட்டு கால் பிளேடர்னு ஒன்று இருக்கும். இந்த ஜூஸ் வந்து எக்ஸ்ட்ரா ப்ரொடியூஸ் ஆன ஜூஸ்லாம் வந்து கால் பிளேடர்ல போய் ஸ்டோர் ஆகும். எப்போ நமக்கு வந்து டைஜஷனுக்கு வந்து பைல் ஜூஸ் பத்தலையோ அப்போ கால் பிளேடர்ல இருந்து யூஸ் ஆகும் அதுக்காக. ஸோ இப்போ இதெல்லாம் பை லிவர்ல செக்ரேட் ஆகி அது ஒரு டக்ட் மூலியமா போய் கால் பிளேடர்ல ஸ்டோர் ஆகும். அது நமக்கு தேவையான டைம்ல யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பேன்க்ரியாஸ். பேன்க்ரியாஸ்ல என்ன நடக்குது? பேன்க்ரியாஸ் ஜூஸ். இதுவும் அதே மாதிரி தான். ஒரு பேன்க்ரியாஸ்ல செக்ரேட் ஆகி ஒரு டக்ட் மூலியமா போய் கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ட்ராக்ட்ல மிக்ஸ் ஆகிடும். இதெல்லாம் வந்து பேசிக்கா நம்ம ஓவராலா சின்னதா ஒரு இன்ட்ரோடக்ஷனை பார்க்குறோம். ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன இன்ட்ரோடக்ஷன் தெரிஞ்சாதான் நமக்கு அடுத்தது பிரீஃபா உள்ள போகும்போது நமக்கு ஓரளவு புரியும். அதுக்காக தான் இந்த மாதிரி சின்ன சின்ன பேசிக் வீடியோஸை நான் போட்டுட்டு இருக்கேன். அடுத்தது இன்டெஸ்டைன். அடுத்தது இன்டெஸ்டைன்ல வந்து மியூக்கஸ் செக்ரேட் பண்ணணும். அப்ப மியூக்கஸ் செக்ரேட் பண்ணணும் அப்படின்னா அந்த கிளாண்டோட பேர் என்னன்னா ப்ரூனர் கிளாண்டர்னு கிளாண்டுன்னு சொல்லுவோம். பிஆர்யூஎன்என்இஆர்னு சொல்லுவோம். ப்ரூனர் கிளாண்ட்னு சொல்லுவோம். அந்த ப்ரூனர் கிளாண்ட் என்ன பண்ணும் அப்படின்னாக்க மியூக்கஸை செக்ரேட் பண்ணும். அந்த மியூக்கஸ் வந்து நம்ம ஸ்டொமக் ஆசிட்ல இருந்து நம்ம டிஷ்யூவை வந்து பாதுகாக்கிறதுக்காக பயன்படும். அதே மாதிரி இந்த பிக்சர்ல வந்து ஒண்ணு விட்டுட்டாங்க. அது வந்து காதுல இந்த இடத்துல வந்து செரிமினஸ் கிளாண்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். செரிமினஸ் கிளாண்ட் என்ன பண்ணும் அப்படின்னாக்க செரிமினஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃப்ளூயிடை வந்து செக்ரேட் பண்ணும். அதாவது வேக்சின் சொல்லுவாங்க. அதாவது நம்ம காதுல வந்து பிசு பிசுன்னு எண்ணெய் மாதிரியே இருக்குல்ல, அது அது எதுக்குன்னா நம்ம காதை வந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்கும் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகாம இருக்கிறதுக்காகவும் பயன்படுது. அதாவது வெளியில இருந்து டஸ்ட் பார்ட்டிகல்ஸ்லாம் போச்சுன்னா அந்த ஆயிலி மாதிரி இருக்கக்கூடிய அந்த வேக்ஸ்ல ஒட்டிக்கும். ஸோ அதனால உள்ள போய் ஏர் ட்ரம்ம எதுவும் இன்ஃபெக்ஷன் ஆகாம பார்த்துக்கும். அதுக்கப்புறம் நம்ம குளிக்கும் போதோ இல்லை பட்ஸ் வச்சு யூஸ் பண்ணும் போதோ ஆட்டோமேட்டிக்கா அந்த அழுக்கெல்லாம் வெளியில வந்துடும். இதெல்லாம் வந்து பேசிக். இந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோவில் இது மாதிரி பேசிக் வீடியோஸை சின்னதா நம்ம முதல்ல பார்த்துட்டோம் அப்படின்னா மேலோட்டமா நம்ம பாடியில என்னென்ன என்னென்ன ஆர்கன்ஸ் என்னென்ன பண்ணுது அப்படிங்கிற பேசிக் நாலேஜ் நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்தது நம்ம டீப்பா உள்ள போகும்போது இன்னும் நமக்கு ஈஸியா புரியும். அதுக்காக தான் நான் இந்த பேசிக் வீடியோஸை போடுறேன்.
ஸோ அப்போ இதில் நம்ம என்ன பார்த்தோம்? Exocrine gland. Exocrine gland அப்படின்னா Exocrine கிளாண்டு அப்படின்னாக்க நாளம் உள்ள சிறப்பி. ஓகேவா? இதுல வந்து டக்ட் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பார்ப்போம் Endocrine gland. இதுல பாருங்க, எண்டோகிரைன் அப்படின்னு இருக்கு. எண்டோ அப்படின்னா உள்ளன்னு அர்த்தம். ஏற்கனவே பார்த்தது எக்ஸோ வெளியில, இது வந்து உள்ள அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது நாளம் இல்லாத சுரப்பி, நாளம் இல்லா சுரப்பி. இதுல வந்துட்டு அந்த டக்ட் இருக்காது. ஒரு இடத்துல ப்ரொடியூஸ் ஆகி, அதாவது ஒரு இடத்துல ஒரு கிளாண்ட் இருக்கு, அந்த கிளாண்ட்ல இருந்து ஹார்மோன் ப்ரொடியூஸ் ஆகி இன்னொரு இடத்துக்கு போய் செக்ரீட் ஆகி அது வேலை பார்க்குது இல்ல, அது வந்து Exocrine. இந்த நாளம் இல்லாம உள்ளேயே அந்த இடத்துலயே ஒர்க் பண்ணக்கூடிய ஹார்மோன் இருக்குல்ல, அதை எண்டோன்னு சொல்றாங்க. ஸோ அப்போ Endocrine சிஸ்டம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க டக்லஸ் கிளாண்டு. இது வந்து secrete hormone into direct mix mix in the blood without help of duct. Okay, இதுல என்னென்ன கிளாண்ட் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இதுல வந்துட்டு ஹைப்போதலாமஸ், அதாவது நம்மளோட பிரெயின்ல, ஓகேவா, பிரெயினோட சைடு வியூ தான் இதுல இருக்கு. இதுல வந்து ஹைப்போதலாமஸ்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல பிட்யூட்ரி கிளாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு, அது ஒண்ணு. அடுத்தது வந்து அதே இடத்துல வந்துட்டு பீனியல் கிளாண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு. அடுத்து தைராய்டு கிளாண்ட், அடுத்து அட்ரினல் கிளாண்ட், அடுத்து பேன்க்ரியாஸ், அடுத்தது ovaries, testis in people are male and birth. ஓகேவா? லேடிஸ்க்கு வந்து ஓவரிஸு, அடுத்தது மேலுக்கு வந்து டெஸ்டிஸ். இதை ரெண்டையுமே சேர்த்து கொனாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா செக்ஸ் கிளாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இதுல இருக்கக்கூடிய கிளாண்டு என்னென்ன பண்ணுதுங்கிறத சும்மா ஷார்ட்டா என்னன்னு மேலோட்டமா பார்த்துடலாம். இதுல வந்து பீனியல் கிளாண்டு. இந்த பீனியல் கிளாண்ட் அப்படிங்கிறது வந்து நம்ம பிரெயின்ல கார்பஸ் கலோசம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கும், அதுல பேக் சைட்ல இருக்கும். இந்த பீனியல் கிளாண்ட் வந்து மெலட்டோனின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹார்மோனை செக்ரீட் பண்ணும். இந்த இடத்துல இருக்கக்கூடிய பீனியல் கிளாண்ட். இதை இன்னொரு பேர் கூட சொல்லுவாங்க, டின்னி கிளாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இந்த இடத்துல பிட்யூட்ரி கிளாண்ட். இந்த பிட்யூட்ரி கிளாண்ட் வந்து பி ஷேப்டு கிளாண்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது P E A, P shaped gland அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்மளோட பிரெயின்ல ஹைப்போதலாமஸ் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கிளாண்ட். இது வந்து மாஸ்டர் கிளாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் மாஸ்டர் கிளாண்ட்.
இந்த பிட்யூட்ரி கிளாண்ட்ல ரெண்டு லோப் இருக்கும். அதாவது இப்படி ரெண்டு லோப் இருக்கும். அதுல வந்து ஒன்று வந்து ஆன்டீரியர் லோபு, இன்னொன்று வந்து போஸ்டீரியர் லோபு அப்படின்னு சொல்லி ரெண்டு லோப் இருக்கு. அது ரெண்டும் சேர்ந்து ஒரு எட்டு ஹார்மோனை ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த எட்டு ஹார்மோனும் வேற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய கிளாண்டு, அந்த கிளாண்டை ஸ்டிமுலேட் பண்ணி அந்த கிளாண்டை ஹார்மோன் செக்ரேட் பண்ண வச்சு இது இதோட வேலையை பார்க்கும். அடுத்து வரப்போற பிக்சர்ல இந்த பிட்யூட்ரி கிளாண்டை பத்தி தனியாவே நம்ம பார்ப்போம். அந்த எட்டு ஹார்மோனை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். அடுத்து தைராய்டு கிளாண்டு. இந்த தைராய்டு கிளாண்டு வந்து நம்மளோட ட்ரக்கியா இருக்கு பாத்தியா, நம்ம தொண்டை பகுதி, இந்த ஆடம் ஆப்பிள்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, அந்த இடத்துல இருக்கக்கூடிய பட்டர்ஃப்ளை ஷேப்ல இருக்கக்கூடிய கிளாண்டு தான் இந்த தைராய்டு கிளாண்டு. ஓகேவா? இது வந்துட்டு ஹார்மோனை ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த ஹார்மோன் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம பாடியில நடக்கக்கூடிய மெட்டபாலிசத்தை கண்ட்ரோல் பண்றதுக்காக இந்த ஹார்மோன் செக்ரேட் ஆகும். அதே மாதிரி இந்த தைராய்டு கிளாண்டுக்கு பேக் சைடு அப்படியே இருக்கக்கூடிய கிளாண்டு வந்து பேராதைராய்டு கிளாண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பேராதைராய்டு கிளாண்டுக்கு பின்னால ஈசோஃபேகஸ் இருக்கும். அந்த ஈசோஃபேகஸுக்கு முன்பகுதியில இருக்க ட்ரக்கியா இருக்கும். அந்த இன்பிட்வீன் கேப்ல தான் வந்துட்டு இந்த பேராதைராய்டு கிளாண்ட் இருக்கும். பேராதைராய்டு கிளாண்ட் வந்து அப்படியே முன்னால வந்து தைராய்டு கிளாண்ட் வந்து இப்படி பட்டர்ஃப்ளை ஷேப்ல இருக்கும். பேராதைராய்டு கிளாண்ட் வந்து அப்படியே நாலு பகுதி நாலு பக்கமும் ஒரு டாக்டர் உள்ள மாதிரி இருக்கும். அது பிக்சர்ல காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. இந்த பேராதைராய்டு ஹார்மோன் இந்த பேராதைராய்டு ஹார்மோனை வந்து பிடிஹெச் அப்படின்னு சொல்லுவோம். பிடிஹெச் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம பாடியில எவ்வளோ கால்சியம் லெவல் இருக்கலாம், கால்சியம் லெவலோட லெவலை கண்ட்ரோல் பண்றது தான் இந்த பாராதைராய்டு ஹார்மோன். கால்சியம் ரொம்ப அதிகமாகவும் ஆகாம ரொம்ப குறைஞ்சும் போகாம நம்ம கண்ட்ரோல் பண்றதுக்கு தான் இந்த பேராதைராய்டு ஹார்மோன் ஹெல்ப் ஆகுது. அடுத்து அட்ரினலின் கிளாண்டு. அட்ரினல் கிளாண்ட் வந்து ட்ரையாங்கல் ஷேப்ல இருக்கும். ஓகேவா? இது வந்து நம்ம கிட்னில இந்த இடத்துல ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி ஒரு கோன் மாதிரி இருக்கும், ட்ரையாங்கல் ஷேப்ல இருக்கும். ரெண்டு கிட்னிக்கும் மேல் பக்கத்துல இருக்கும். இதெல்லாம் நம்ம மேலோட்டமா தான் பாக்குறோம். இதை ஒவ்வொரு கிளாண்டை பத்தியும் நம்ம தனித்தனியா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நமக்கு எந்தெந்த இடத்துல இந்த கிளான்ஸ் எல்லாம் சுச்சுவேட்டட் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரே இடத்துல பாக்குறதுக்காகவும் ஒவ்வொரு கிளாண்டை பத்தியும் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு ரெண்டு பாயிண்ட் மூணு மூணு பாயிண்டாவது நமக்கு பேசிக்காவே தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரொம்ப சிம்பிளா இருக்கக்கூடிய இந்த வீடியோவை நம்ம எக்ஸ்பிளைன் பண்றோம். இந்த அட்ரினல் கிளாண்டுல இந்த அட்ரினல் கிளாண்ட்ல என்ன நடக்குது, அல்டோஸ்டிரான் அப்படிங்கிற ஹார்மோனும், அடுத்தது வந்து கார்டிகோஸ்டிரான் அந்த மாதிரி ஹார்மோன், அப்புறம் ஏடிஹெச் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஹார்மோன்லாம் எங்க செக்ரேட் ஆகுது, இதெல்லாம் என்னென்ன பண்ணுதுன்னு நம்ம பின்னால பார்ப்போம். அடுத்து பேன்கிரியாஸ். இது வந்து பிகைண்ட் தி ஸ்டொமக், ஸ்டொமக்கு பின்னாடி இருக்கும். இது வந்து சி ஷேப்டு கர்வேச்சர் டைப்ல இருக்கும். ஓகேவா?
இந்த பேன்கிரியாஸ்குள்ள இந்த பேன்கிரியாஸ்குள்ள ஐஸ்லெட்ஸ் ஆஃப் லாங்கர்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டுக்கள்னு சொல்லுவாங்க. அதாவது லாங்கர்கான் திட்டுக்கள்னு சொல்லுவாங்க. அதுல வந்துட்டு நமக்கு ஆல்ஃபா செல்ஸ், பீட்டா செல்ஸ்ன்னு இருக்கும். அதுல ஆல்ஃபா செல்ஸ் வந்து குளுக்கோகானை செக்ரேட் பண்ணும், பீட்டா செல்ஸ் வந்து இன்சுலினை செக்ரேட் பண்ணும். இந்த குளுக்கோகானும் இன்சுலினும் என்னென்னலாம் பண்ணுது அப்படிங்கிறத பின்னாடி பார்க்கலாம். அடுத்தது இதுல ஓவரிஸ், அதாவது செக்ஸ் கிளாண்ட், கொனாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல ஓவரிஸ் என்ன பண்ணுது? ஃபீமேல் ஹார்மோனை செக்ரேட் பண்ணுது. அது என்ன? ஈஸ்ட்ரோஜன் அண்டு ப்ரோஜெஸ்ட்ரன் அப்படிங்கிற ஹார்மோனை ப்ரொடியூஸ் பண்ணுது. அடுத்து மேலுக்கு வந்து டெஸ்டிஸ், அந்த டெஸ்டிஸ் வந்து மேல் ஹார்மோனை ப்ரொடியூஸ் பண்ணுது. மேல் ஹார்மோன் என்ன? ஆண்ட்ரோஜன். இது மாதிரி ஏதாவது ஒரே ஒரு பிக்சரை மட்டுமே வச்சு ஏதாவது நீங்க கூகுள் எல்லாம் தேடுனா அந்த மாதிரி பிக்சர்ஸ் எல்லாம் கிடைக்கும். அந்த பிக்சரை வச்சு நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களால ரிமெம்பர் பண்ண முடியுதா அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த ஒவ்வொரு டாபிக்கையும் வச்சு, ஒவ்வொரு பாயிண்ட்ஸையும் வச்சு, பார்ட்ஸை வச்சு நம்ம அதை பத்தி தெரிஞ்சதை நம்ம இந்த மாதிரி நீங்க சொல்லி பாருங்க. அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்தது உங்களுக்கு ரீகால் பண்றதுக்கு அந்த கெப்பாசிட்டியவும் உங்களுக்கு வர வைக்கும். இதுல மேக்சிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சதா தான் இருக்கும். பட் இருந்தாலும் ஸ்லோ லேர்னர்ஸ்க்காக பார்ட் ஒன்னு, அடுத்தது பார்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு
அதுக்கப்புறம் தனித்தனியாக ஒவ்வொரு கிளாண்டை பற்றி நம்ம பார்க்கலாம். Thank you all.